என்னடா இது? அருணனோ பொன்னுலகம் சென்றான், இதுவரை காணவில்லையே, என்ன நடந்தது என்று ஒன்றுமே புரியவில்லையே. சரி, சிறிது நேரம் இல்லை எனக்கு.
எஜமான் வணக்கம், வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள்.
அருணா வாழ்க வாழ்க. அருணா, பொன்னுலகம் சென்றாயா?
பொன்னுலகம் சென்றேன், இந்திரனை கண்டேன், சந்தோஷமாக அந்த நிகழ்ச்சியை கண்டு ரசித்தேன்.
சென்றா கண்டாய்?
எனக்கு வெற்றி மாலை கிடைத்தது. வெற்றி மாலையோடு வந்திருக்கிறேன்.
அருணா, நீ பொன்னுலகம் நீ சென்றாயா?
ஆம்,
எனக்கு கிடைக்க வேண்டிய புகைமாலை உனக்கு கிடைத்ததா?
உண்மைதான்.
உண்மை எனக்கு நம்பிக்கை என்பதே கிடையாது.
ஏன்?
நீயே ஏற்கனவே அங்கவீனம் குறைந்தவன்.
ஆமாம்,
பொன்னுலகம் சென்றால் அங்கு இருக்கும் காவலர்கள் அனைவருமே அவனை கடித்து பிடித்து தள்ளி இருப்பார்களே.
அதெல்லாம் கிடையாது ஐயா. நான் பொண்ணு பொன்னுலகம் சென்றது உண்மை, தேவ இந்திரனை கண்டது உண்மை, அந்த நிகழ்ச்சியை கண்டு ரசித்தது உண்மை, எனக்கு புகழ் மாலை கிடைத்ததும் உண்மை.
புகைமாலையா உனக்கா?
ஆமா ஆமா
விந்தையாக இருக்குதடா அருணா, அங்கே இங்கே நடந்தது உண்மைதானா ஒரு வார்த்தைகள்? விந்தையாக இருக்குதடா சொல்லுவார்த்தைகள். அருணா, விந்தையாக இருக்குதடா நீ சொல்லும் வார்த்தைகள். அங்கே நடந்தது உண்மைதானா ஒரு வார்த்தைகள்? விந்தையாக இருக்குதடா நீ சொல்லும் வார்த்தைகள். அருணா, ஆனாக இருக்க வேண்டும் உனக்கு புகை மாலை கிடைத்ததா?
ஆமா
அங்கே நடந்தது உண்மைதானா? நடந்தது உண்மைதானா? நீ சொல்லும் வார்த்தைகள் நடந்தது என்னவென்று நீ சொல்லும் வார்த்தைகள். விந்தையாக இருக்குதடா சொல்லும் வார்த்தைகள். அங்கே நடந்தது உண்மைதானா கூறு வார்த்தைகள்? விந்தையாக இருக்குதடா சொல்லும் வார்த்தைகள். அருணா, அங்கமிடம் குறைந்தவனே, எப்படி சென்றாய்?
ஐயா, ஆமாம்
அந்த புகை மாலை நீ பெற்று வந்தாய்?
ஐயா. தேவதளம் சொல்லும் பொழுது இப்பொழுது அங்கீனத்தோடு இருப்பவன் சென்றால் வழி கிடைக்காது, தேவேந்திரனை பார்க்க முடியாது என்று எனக்கு தெரியும். தேவேந்திரன் பெண் சபலம் முடித்து கொண்டவன். என் தாய் எனக்கு இரண்டு வரங்கள் கொடுத்தாள். அந்த வரத்திலே முதல் வரம், நீ எந்த நேரத்தில் என்ன நினைக்கின்றாயோ, எப்பொழுதும் எந்த உருவத்தை நினைத்து எடுபடும் என்று நினைக்கின்றாயோ அந்த உருவம் பெறுவாய் என்று எனக்கு வரம் கொடுத்தார்கள். ஆகவே நான் பெண் உருவம் கொண்டு தேவேந்திரனை கண்டேன். தேவேந்திரன் சபையிலே கண்டு ரசித்தேன். எனக்கு தேவேந்திரன் புகழ் மாலை சுட்டினார்.
அருணா, ஆணாக இருக்க வேண்டும். நீ பெண் உருவெடுத்து சென்றாயா?
ஆமா.
அந்த பெண் உருவத்தை உங்கள் கண்முனையை காற்று அப்போதான் உண்மையில் எனக்கு நம்பிக்கை என்பதே வரும்.
வேண்டாம் எஜமான், வேண்டாம்.
இல்லை
நான் சொல்வதை நம்புங்கள். விபர விபரீதமாக முடிந்துவிடும். வேண்டாம் எஜமான்.
அருணா, நான் சொல்வதை நீ கேள். அந்த பெண் உருவத்தை காட்டினதால் உண்மையில் எனக்கு நம்பிக்கை என்பதே வரும்.
அப்பொழுது இப்பொழுது நீங்கள் பெண் உருவத்தை பார்க்க வேண்டும், பார்த்து தர வேண்டும் கண்டிப்பாக.
ஆமா, பார்க்க வேண்டும் கண்டிப்பாக.
என் பின்னர் என் பின்னே வாருங்கள்.
சுவாமி,
யார் நீ?
நான் தான் அருணன்.
அருணனா?
ஆமா, நான் தான்.
நீயா? என்னடா இது விந்தையா இருக்கிற அருணா? இனி முதல் கொண்டு எனக்கு ரதம் ஓட்டுகிறாயே, நீ ஆணாக இருக்கவே எனக்கு தேவை என்பது கிடையாது.
ஏ,
அழகான பெண் உருவத்தில் அழகான நீ காட்சி தருகின்ற, அதனால் இந்த உருவத்தில் பார்த்தவனை கட்டி அனைத்து மொத்தம் கொடுக்கலாம் எனக்கு ஆசை வந்து விட்டது.
அதனால்
என்ன சொல்கின்ற?
உனக்கு ஆசை வந்துடுச்சு.
ஆமா.
நான் என்னதான் பண்றது?
என்ன?
ஆசையா?
ஆமா.
ஆசை என்பதே வேண்டாம். சொன்னா கேளுங்க.
சொன்னா
நான் தான் அருணன், சொன்னா கேளுங்க சுவாமி, வேண்டாம்.
அருணனா?
ஆமா
அருணா, நீ ஆணாக இருப்பதை விட பெண்ணாக இருப்பதே நல்லது என்று நான் நினைக்கிறேன். நீ இந்த உருவத்தில் என்னை கட்டி அணைத்த ஒரு மொத்தம் கொடு.
முத்தம்மா, ஒரு முத்தத்துக்கு என்னால தாங்க முடியல, இன்னொரு முத்தம்மா முடியாது, முடியாது.
ஆமா. ஆமா. அருணா, முடியாதா? என் கல்லை தேடி ஓடி வாராய், கல்லை காண ஓடி வாராய். வேணுமே. தேடி ஓடி வாராய், கல்லை காண ஓடி வாராய்.
ஐயோ ஐயா,
ஓடி வாராய்
என்ன கொடுமை தெரியலையே ஆண்டவா.
அருணா,
முடியாது.
அடடா, இது என்ன
ஐயோ ஆண்டவா, சுவாமி,
அடாடா, பெண் என்றால் இப்படி எல்லாம் இருக்க வேண்டும். ஒரே ஒரு முத்தம் தான் கொடுத்த என் வேகம் முடிந்து விட்டது. நான் சென்று வரலாம் என்று தான் நினைக்கிறேன்.
அழகா செல்லம், அழகா பட்டு மெத்துக்கார பாரு, மித்துங்கார பாரு, அந்த யூடியூப் சேனல் இருக்க அவரு பாரு, அப்பா பாருடா, அப்பா பாரு.
அப்பா பாரா, யார் இது?
யாரா தெரியல.
தெரியலையே.
கலையே நீ ஓடி வாராய், கலையே நீ ஓடி வாரா, கலையே நீ ஓடி வாரா.
நான் பாடிய பாடல் நீ எப்படி பாடுவ? எப்படி பாடு?
அந்த கலையால வந்துதான் இது.
கலையால வந்தது, கலையால வந்தது.
ஆமா, நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், நீங்க கேட்டீங்களா?
ஒரே ஒரு முத்தம் தானே கொடுத்த,
ஒரு முத்தத்துக்கு ஒரு குழந்தை பிறந்துடுச்சு.
அப்படி மீண்டும் ஒரு முத்தம் கொடுக்கின்ற.
இது கல்லா இல்ல இரும்பா?
ஒரு முத்தம் ஒரு குழந்தை. அதனால இந்த குழந்தையை வைத்துக் கொண்டிரு, நான் சென்று வருகிறேன்.
சுவாமி எங்க போறீங்க?
நான் பாமர மக்களுக்கு அனைவருக்கும் ஒளி கொடுக்க வேண்டும்.
இங்க ஒலி கொடுத்தி அப்ப தெரியலையா?
இந்த ஒளி நினைப்பு என்பது கிடையாது.
அப்படியா சுவாமி?
ஆமா,
இத பாத்தீங்களா? உடலெல்லாம் அசுத்தமாக இருக்கிறது. அதை தெரிந்த நீர்வளை சென்று நீராடி விட்டு பிறகு வந்து நான் குழந்தை வாங்கிக்கிறேன் சுவாமி.
கண்டிப்பாக வாங்குகின்றாயா?
சத்தியமா நான் வந்து வாங்கிக்கிறேன்.
சத்தியம் சொல்லிவிட்டு போகிற சத்தியம் தவறவே கூடாது. சரி, குழந்தை கூட சீக்கிரமாக சென்று நீராடி விட்டு சீக்கிரம் ஓடி வா.
பாத்தீங்களா, துரு நாட்டம் அடிக்குது மேலெல்லாம்.
என்ன துர்நாற்றம் அசுத்தம் கழுவி கொண்டு வா.
ஆமா, அப்படியே புடிங்க சாமி, புடிங்க புடிங்க. பத்து ரூபா பாத்துங்க, நான் வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஆகட்டும். டாடா. என்னடா இது? அருணா அந்த பெண்ணு நீராடைக்கு சென்று நீராடி வருகிறேன் சென்றான். இதுவரை காணவில்லை, எங்கு சென்றிருப்பான்? அருணா,
அருணா, அருணா, அருணா,
அருணா, ஏ அருணா, ஏ அருணா,
அருணா!
அடடே, பொன்னுலக வேண்டாம்.
அடடே, சூரிய பகவான், சூரிய பகவானே.
ஆமா,
ஆமா, உனக்கு இங்க என்ன வேலை?
இந்த உலகத்துக்கெல்லாம் ஒளி கொடுத்து கொளித்து எனக்கு சலித்து ஆகையா இந்த உலகத்தை காட்சிகளை பார்க்கலாம் என்று வந்தேன்.
சலித்து விட்டது. அப்படியா?
ஆமா, என்ன திருத்திரண்டு மிழிக்கிற?
நான் என்ன விழிக்கிறேன்?
துணி காணவில்லை, என்ன செய்வதென்று ஒன்றும் புரியவில்லை.
நமோ நாராயணாய, நமோ நாராயணாய. பன்னீர் மலர் சூரியும் மேகங்களே, பரந்தாமங்கள் அழகை
பாடுங்களே.
பன்னீர் மலர் சூரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமங்கள் அழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ்
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் அந்த குடியோடு
மதுராவை ஆள்கின்றவள்,
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் அந்த குடியோடு
மதுராவை ஆள்கின்றவள், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள்,
திருவேங்கடத்தில் அவன்
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
நமோ நாராயணாய, நமோ நாராயணாய. என்னடா இது, திருலோகத்தை சுற்றி கொண்டே வருகின்றோம். ஆனால் இங்கோ யாரோ இருவர் நிற்பது போன்று தெரிகின்றது. சரி, யாராக இருக்கும் பார்க்கலாம். யாரப்பா? என்னடா இது, நம்மை கண்டவுடன் திரும்புகின்றார்களே. யாரப்பா அது?
சாமி,
தேவேந்திரனா?
வாங்க சாமி வாங்க. எப்போ வந்தீங்க?
தேவேந்திரா, தேவேந்திரா, ஆவேசம் வேண்டாம், ஆவேசம் வேண்டாம்.
எப்போ வந்தீங்க? எப்போ சாமி வந்தீங்க?
தேவருக்கெல்லாம் அதிபதி தேவ கோமான் தேவ இந்திரன். ஆமாம், இங்கென்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? அது என்னடா இது தேவேந்திரா, ஏதோ ஒரு குழந்தையின் அழுகுரல் உனக்கு கேட்கின்றதா?
குழந்தை அழுகுறலா?
உண்மைதான்.
எனக்கு கேட்கவில்லையே.
என்ன, உனக்கு கேட்கவில்லையா? அந்த அழுகுரல் உன்னிடத்தில் தான் வருகின்றது.
இல்லை இல்லை, உன்னிடத்தில் தான் கேட்கிறது.
தேவேந்திரா, கிடையாது, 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 கிடையாது.
தேவேந்திரா, அந்த குழந்தையின் அழுகுரல் உன்னிடத்தில் தான் வருகின்றது.
இல்லை.
அது போகட்டும், என்னை கண்டவுடன் உன்னுடைய இரு கரங்கள் மதிப்பால் தன்னால் அதுவே குவிக்கும் அல்லவா?
ஆமா,
ஏன் இதுவரை வணங்கவே இல்லையே?
இத பாருங்கள்.
என்ன உண்மைதான், இடது கரம் தான்.
இது வலதுகரம், இது இடதுகரம், வலதுகரம், இடதுகரம்.
அது கரம் என்று எனக்கு நன்றாகவே தெரிகின்றது.
ம்,
எங்கே இரு கரத்தையும் ஒன்றாக இணைத்து காட்டு பார்க்கலாம்.
இரண்டு கரத்தையும் காட்ட வேண்டுமா?
உண்மைதான்.
இரண்டு கரத்தையும் காட்டினால் என்னுடைய கதை அம்பலமாகி விடுமே.
அடடே, அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். முப்பத்து முக்கோடி தேவருக்கெல்லாம் அதிபதி தேவேந்திரன், உன்னுடைய கரத்தில் குழந்தையா? சேச்சி, அபச்சாரம் அபச்சாரம்.
நாரதர் மகாமுனி அவர்களே, பொன்னுலக வேந்த தேவேந்திரன் நம்பவே முடியாது.
உண்மைதான்.
இந்த கரத்தில் குழந்தைகளை இப்படி மறைக்கிறார், அந்த கரத்தில் குழந்தைகளை இப்படி மறைக்கிறார். அந்த ஆளை நம்
என்னடா இது?
என்னுடைய கரத்தில் குழந்தை கிடையாதுப்பா, அங்கதான் இருக்குது.
ஆமாம், அது போகட்டும். தேவேந்திரனிடத்தில் குழந்தை இருப்பது உண்மைதான். சூரிய தேவா, உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய வேலை உன்னுடைய வேலை.
உண்மைதான்.
அந்த ஒளி தருவதை விட்டு இங்க என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்?
இந்த பூலோக மக்களை பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். வந்த வழி பொன்னுலக வேந்தனை பார்த்தேன்.
அப்படியா?
அவருடைய கரத்தில் குழந்தை இருப்பதை நான் பார்த்தேன்.
அவனுடைய கரத்தில் குழந்தை இருப்பது உண்மைதான். ஆனால் உன்னொரு குழந்தையின் அழுகுரல் உன்னிடத்திலே கேட்கின்றது. சூரிய தேவா, அடடே, அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். மக்களுக்கு தெரிந்தால் வெட்கக்கேடாகிவிடும். தேவேந்திரா, சூரிய தேவா, இப்பொழுதே செல்கின்றேன்.
எங்க
உங்களுடைய அவமானத்தை இப்பொழுதே தீர்க்கின்றேன். தேவேந்திரா, உங்க கதை தான் நாறுதப்பா.
நாரது
நாரதர் மகாமுனி அவர்களே,
சூரிய பகவானே, இங்க வாருங்கள், இங்க வாருங்கள்.
என்னப்பா என்ன
ஏய்யா, உனக்கு புத்தி இருக்கா?
என்ன யோகியா
நான் யோகியன், நீ மகா யோகியன். என் கையில குழந்தை இருக்குது, உன் கையில குழந்தை இல்ல.
இருக்கே. என்னை பார்த்து நீ காரி போகின்ற இந்த குழந்தை எப்படி உன் கரத்தில் கிடைத்தது?
உம் சுவாமி, இதை பார்த்தீர்களா?
தேவேந்திரா,
ஏதோ தெரிந்த தெரியாமல் இந்த குழந்தை பிறந்து விட்டது.
உண்மைதான்.
இந்த குழந்தை பிறந்ததற்கு காரணம்,
சொல்லு.
இந்த குழந்தை பிறந்ததற்கு காரணம் என்ன என்ன தெரியுமா?
காரணம் என்ன? என்ன?
ஒரு நேரத்திலே பூமாதேவியின் பூமி பாரத்தை தீர்க்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தீர்.
ஒரு நேரத்தில்
அந்த நேரத்தில் ஓடி வந்தீர்கள். பூமி பாரத்தை தீர்க்க வேண்டுமையானால் நீ ஒரு ஆலோசனை கூட்டம் கூட்ட வேண்டும். அந்த ஆலோசனை கூட்டம் கூட்டினால் அஷ்டத்துக்கு பலனும் அழைப்பு கொடுக்க வேண்டும். அப்படி அழைப்பு கொடுத்தால் அனைவரும் கலந்து கொள்வார்கள். ஒருவர் இல்லை என்றால் ஒருவரால் இதற்கு வழி கிடைக்கும் என்று உரைத்தீர்கள். நான் ஆலோசனை கூட்டம் கூட்டினேன்.
கூட்டினாய்.
இதோ சூரிய பகவானுக்கு ரத சாதை விளங்கக்கூடிய அந்த அருணன் பெண்ணாக உருவாகி வந்தான். அதை நான் பார்த்தேனோ இல்லையோ, எனக்கு மோகம் பிறந்து விட்டது. அதனால் கட்டி அணைத்து பிறந்து விட்டது.
ஓ, கட்டி அணைத்தவுடனே குழந்தை பிறந்து விட்டதா?
ஆமா, இதெல்லாம் யாரோ வந்தது.
தேவேந்திரா, யாரால்? என்ன தேவேந்திரா, இது அனைத்தும் என்னால் நடந்ததா?
நாரதா, அதே நிலைமைதான் எனக்கு அருணாளால் வந்த குழந்தைதான் இது.
இதே நிலைமைதான் உனக்கும்.
ஆமா, ஆனால் ஒன்று, இந்த குழந்தைகளை முகத்தை பார்த்தாயா?
என்ன உண்மைதான்.
முகத்தை பார்த்தால் குரங்கு முகமாக இருக்கிறது, உடலை பார்த்தால் நர உடலாக இருக்கிறது. காரணம் என்ன புரியவில்லையே.
காரணம் என்ன தெரியுமா தேவேந்திரா? எதனால் தானே இப்படி இருக்கின்றது தெரியுமா?
எதனால்?
முகமோ குரங்கு குரங்கு முகம், உடலோ நரையுடல்.
ஆமா, தெரியவில்லையே.
எதற்காக தெரியுமா? தேவ இந்திரனாகிய உன்னுடைய விருப்பத்திற்கும் அருணனாகிய அவனுடைய வெறுப்பிற்கும் பிறந்த குழந்தையால் முகமோ குரங்கு முகம், உடலோ நரை உடலாக இருக்கின்றது.
உடலோ நர உடல். சரி சுவாமி,
ஆனால் ஒன்று, இந்த குழந்தைகள் உன்னிடத்தில் இருக்கட்டும், நாங்கள் தேவலோகம் செல்ல வேண்டும்.
தேவலோகம் சென்று விடுங்கள், முதலில் சென்று விடுங்கள், எதுவும் சொல்லாமல் சென்று விடுங்கள்.
ஆமா, நீ என்ன செய்ய போகிற?
சுவாமி வாருங்கள் இங்கே.
தேவேந்திரா,
இந்த இரு குழந்தைகளுக்கும் அதாவது பொருள் என்று ஒன்று இருந்தால் வேறொன்று உண்டு.
உண்மைதான்,
ஆமா,
அதனால் இந்த இரு குழந்தைகளுக்கும் பெயர் சூட்டுவது உன்னுடைய கடமை.
அதையும் நான் தான் செய்து முடிக்க வேண்டுமா?
தங்களால் முடியும்.
காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல விட்டுவிடும்.
அனைத்தும் நானே செய்து முடித்து விடுகின்றேன்.
ஆமா,
வேற ஏதாவது நான் செய்ய வேண்டுமா?
பேரை சூட்டுங்கள்.
தேவேந்திரா, உன்னுடைய விருப்பத்திற்கும் அருணுடைய வெறுப்பிற்கும் பிறந்தபடியால் இந்த குழந்தைக்கு வாலி வாலி வாலி.
இந்த குழந்தைக்கு வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க.
சூரிய தேவா, அதுபோலதான் உனக்கும் உன்னுடைய விருப்பத்திற்கும் அருணுடைய வெறுப்பிற்கும் பிறந்த குழந்தையால் முகமோ குரங்கு முகம், உடலோ நரை உடல்.
குழந்தையார். ஆமா,
இந்த குழந்தைக்கு சுக்ரீவன் சுக்ரீவன் சுக்ரீவன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
நான் இப்பொழுது புறப்படுகின்றேன். என்னுடைய
சாமி, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க
சுவாமி வாருங்கள் சுவாமி.
என்ன தேவர்கள்?
நாங்கள் யார்? தேவர்கள். இந்த குழந்தை எங்களுக்கு வந்து விட்டது. நாங்கள் தெரிந்தோ தெரியாம தவறு செய்து விட்டோம். இந்த குழந்தைகளுடைய கையில் இருந்தால் தேவர்கள் எங்களை பார்த்து அழைப்பார்கள் அல்லவா? அதனால இந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமைதான்.
நகைப்பார்களே.
என்ன, இந்த உலகத்தை திருலோகத்தையும் சுற்றி வருகின்றேன்.
ஆமா,
நான் எப்படி இந்த குழந்தையை வைத்துக் கொண்டு சுமந்திருக்க முடியும்? தேவேந்திரா, எனக்காக அது இப்பொழுதே நான் புறப்படுகின்றேன்.
நில்லுங்க. இந்த இரண்டு குழந்தைகளை ஒரு காலத்துக்கு பேரும் புகழோடு வாழ வேண்டும் என்றால் அது உங்களிடத்தில் தான் இருக்கிறது. எங்கு சென்று வளர்ப்பீங்களோ எனக்கு தெரியாது. அல்ல நீயே வளர்ப்பியோ வேறு ஏதாவது இடத்தில் வளர்த்தீங்களோ தெரியாது.
ஒரு குழந்தையை எப்படி வாங்குவாங்க?
எப்படி எப்படி தெரியுமா தேவேந்திரா?
எப்படி வாங்குவாங்க?
எப்படி?
இப்படி இருகரத்தையும் நீட்டி நான் ஆக வேண்டும்.
நாராயணா நாராயணா நாராயணா.
ஐயோ, நாராயணா நாராயணா, என்ன இது எனக்கு சோதனையா? இந்த குழந்தை இரு குழந்தையும் என்னுடைய கரத்திலே கொடுத்து விட்டார்களே. ஆனால் இந்த குழந்தையை வைத்துக் கொண்டு நான் எப்படி திருலோகத்தை சுற்றி வர முடியும்? இந்த குழந்தை சரியான இடத்திலே ஒப்படைக்க வேண்டும். அதோ அந்த ரிஷிமுகா பர்வதத்தை ஆளக்கூடிய மதங்கமா ரிஷி இடத்திலே ஒப்படைத்து விட்டால் இந்த குழந்தையை சீரும் சிறப்புமாக வளர்த்து ஆளாக்குவார். இப்பொழுதே புறப்பட வேண்டும். இப்பொழுதே என்னுடைய அரியை துதித்துக் கொண்டே புறப்படுகின்றேன். திருப்பதி மலைவாசா வெங்கடேசா.
திருவடி அருணேசா பிரக்யானந்தா திருப்பதி மலை வாசா.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா
திருவடி அருள் நேசா பிரக்யாசா திருப்பதி மலை வாசா.
நாராயண. கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு,
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு
குறைவினா வாழ்வு தரும் கோவிந்தா. திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருவடி அருள் நேசா பிரக்யாசா திருப்பதி மலை வாசா.
அலர்மேலு மங்கை மகிழும் மணவாளா அடியவர்
அலமேலு மங்கை மகிழும் மணவாளா.
அலர்மேலு மங்கை மகிழும் மணவாளா
அடியவர் கூரைதனை போக்கிடும் குணசீலா
மலர்பாதே கமலம்
மரபாரும்
மலர்பாதே கமலம் மரபாதருண்டா
மாயடிய சீனி வாசனி நீ வருவாய் திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருவடி அருணேசா பிரக்யாசா திருப்பதி மலை வாசா வெங்கடேசா.
நாராயண.
ராஜா! ராஜாவே, உயிர் துதி.